World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை என்று விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புன்னு நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஒரு பர்டிகுலர் தலைப்பை தேர்ந்தெடுத்து அந்த தலைப்புகளுக்கு கீழே ஒரு 25க்கும் மேற்பட்ட ஜாதகம், கிட்டத்தட்ட ஒரு 50 ஜாதகம் போட்டு பார்த்து அந்த பர்டிகுலர் தலைப்போடைய கான்செப்டை வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி, ஒரு ஆராய்ச்சி வகுப்பு மாதிரி நடத்திகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஏப்ரல் மாதம் நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். வெளிநாட்டு வாழ்க்கை யாருக்கு அமையும் அப்படிங்கிற தலைப்பை வந்து பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெளிநாட்டு வாழ்க்கை பொதுவாக வந்து திரைக்கடல் ஓவியம் திரவியம் தேடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நிறைய பேர் கடல் கடந்து போய் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு, மனைவியெல்லாம் விட்டுட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டு வெளியில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து சில பேர் தோஷம்னு சொல்லுவாங்க, சில பேர் யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை இப்போ யோகம் தான் எடுத்துக்கணும். ஏன்னா வெளிநாடு போகிறவங்க பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைகிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் வெளியில் போய் நிறைய சம்பாதிக்கிறாங்க. சில பேர் குடும்பத்தோடையே வெளியில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதில் ஒரு சில பேர் வேலைக்காக போகிறாங்க, ஒரு சில பேர் வந்து பிஸ்னஸ்க்காக போகிறாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கேட்டகிரியை நம்ம பிரிக்கலாம். ஸோ அப்போ இந்த வெளிநாட்டு வாழ்க்கை யாருக்கு அமையும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய ஜாதகத்தில் அப்ளை பண்ணி நம்ம இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ அதில் சில முக்கியமான ஹிண்ட்ஸை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. அதாவது ஏப்ரல் 14 அன்றைக்கி இந்த வகுப்பு நடக்க போகுது. தமிழ் நியூ இயர் அன்றைக்கி இந்த வகுப்பு நடத்த போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறத எந்த கிரகம் சுட்டி காட்டும் அப்படின்னா சந்திரன், ராகு, கேது. இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனை வெளியூரில் போய் வாழ வைக்கும். ஸோ அப்போ பொதுவாகவே ஒருத்தரோட ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கார், ராகு கேது நல்லா இருக்காங்க அப்படின்னாலே அவங்க வெளிநாடு போகிறதுக்கான சூழல்கள் வந்து ஏற்படும். பாவத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12ஆம் பாவம். 12ஆம் பாவங்கிறது ஒருத்தர் வெளிநாட்டில் போய் வசிக்கக்கூடிய விஷயத்த சொல்லும். அப்போ ஒரு எந்த கிரகம் அதை சுட்டி காட்டும், எந்த பாவம் அதை சுட்டி காட்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ராசியில் பார்க்கும் பொழுது நீர் ராசியான கடகம், விருச்சகம், மற்றும் மீனம். இந்த மூன்று ராசிகளும் வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய ராசிகள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கடகத்தில் நிறைய கிரகம் இருக்குது, விருச்சிகத்தில் நிறைய கிரகம் இருக்குது, மீனத்தில் நிறைய கிரகம் இருக்காங்கன்னு இருந்தால் அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவாங்க. அதே மாதிரி இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்தாலும் அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவாங்க. இந்த சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கான சூழல்கள் வந்து ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்குது வெளிநாட்டு வாழ்க்கைக்கு. அதை பற்றி தான் நம்ம அந்த வகுப்பில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரமாகவே அமைஞ்சிரும். அங்கேயே போய் அவங்க செட்டில் ஆகக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரை குறிக்கும். அதாவது ஒன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த ஒன்றாம் பாவத்தின் அதிபதி, ஒன்றாம் பாவ அதிபதி 12இல் இருந்தால், 12 இருந்துச்சுன்னா அவங்க நிச்சயமாக வெளிநாடு போவாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த 12ஆம் வீடு சரராசியாக இருந்தால் அல்லது நீர் ராசியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் நம்ம டீப்பாக உள்ளே போய் பார்க்கணும். லக்னாதிபதி 12ல் இருந்தால் வெளிநாடு போவாங்க. சில பேர் டூருக்காக சும்மா டூரிஸ்ட் விஷாவில் ஒரு 10 நாள் 20 நாள் போய் இருந்துட்டு வருவாங்க. சில பேர் உத்தியோகத்துக்காகவே போய் அங்கே நிரந்தரமாக இருந்துட்டு வருவாங்க. அதில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு அந்த 12ஆம் வீடு சரராசியாகவோ நீராசியாகவோ வரும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தை எக்ஸாம்பிளாக போட்டு பார்க்கும்போது இந்த அமைப்பு நமக்கு நல்லாவே புரியும். ஸோ ஒரு பேசிக்காக ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகம் எடுத்துக்குவோம். சிம்ம லக்ன ஜாதகர். சிம்ம லக்னத்தில் ஒரு ஜாதகர் வந்து பிறந்திருக்கார். லக்னாதிபதி சூரியன் 12வது வீட்டில் இருக்குது, அதுவும் சரராசியில் இருக்குது, அதுவும் நீர் ராசியிலே இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களாம் வெளிநாடு போனால் தான் அவங்க வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும். இவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் அமையும்.
இப்படி தான் அந்த ரூல்ஸை நம்ம பார்க்கணும். அந்த ரூல்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அது எந்த ஜாதகத்தில் எப்படிலாம் அப்ளை ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகத்தை போட்டு அந்த கிளாஸில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க யாராவது வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா மாணவருடைய ஜாதகத்தையும் நம்ம இந்த வகுப்பில் ஆராய்ச்சி வகுப்பில் போட்டு ஆராய்ச்சி செய்வோம். சரிங்களா? அடுத்தது வெளிநாட்டில் உத்தியோகத்துக்காக போகிறவங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும்? உத்தியோகத்துக்காக போகிற அமைப்பு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அங்கே போய் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற அமைப்புக்கு போவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆறாம் வீடு அப்படிங்கிறதா உத்தியோகம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறதா உத்தியோகம். அப்போ ஆறாம் அதிபதி 12ல் இருந்தால் அவங்க மேக்சிமம் வெளிநாட்டில் உத்தியோகம் பார்ப்பாங்க. வெளிநாட்டில் உத்தியோகம் பார்ப்பாங்க. அல்லது ஒரு எம்என்சி கம்பெனி, பல நாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிஸில் உத்தியோகம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். இதே ஒருவேளை ஆறாம் அதிபதி 12ல் இருக்கிறவங்க லோக்கல்லே இருக்காங்க, சொந்த ஊர்லேயே இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிரந்தரமாக வேலையே கிடைக்காது. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க, 6 மாதம் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துடுவாங்க. வேலையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய உத்தியோகத்திற்கான அமைப்பு 12ஆம் இடத்துல இருக்குது. அப்போ வெளிநாடு உத்தியோகம் தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அல்லது ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க உத்தியோகத்துக்காக வெளிநாட்டு போகக்கூடிய சூழல் ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ இப்படி நிறைய ரூல்ஸை வந்து நம்ம அந்த வகுப்பில் படிப்போம். நிறைய ரூல்ஸை ஒவ்வொன்றா போட்டு ஜாதகத்தோட கம்பைன் பண்ணி நம்ம படிப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறது, க்ரீன் கார்டு வாங்குறது, அல்லது அங்கேயே பிஆர் வாங்கிட்டு பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலாம் பாவங்கிறத நம்ம வசிக்கக்கூடிய இடம். நாலாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம வசிக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம், வசிக்கும் ஊர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நாலாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு 12ல் இருக்கும். ஸோ நாலாம் பாவம் மற்றும் 12ஆம் பாவ தொடர்பு. நாலாம் அதிபதி 12ல் இருக்கிறது அல்லது 12ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது, நாலாம் அதிபதி 12ஆம் அதிபதியோட சாரம் வாங்குறது, இந்த மாதிரி நாலாம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்தாலும் அவங்க வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ அவங்க வசிக்கும் ஊர் எதுன்னு கேட்டால், நாங்கள் வெளிநாட்டிலே 20 வருஷமாக வசிக்கிறோம், சிங்கப்பூர் போய் 10 வருஷம் ஆச்சு, யூஎஸ் போய் 20 வருஷம் ஆச்சு அப்படின்னு அந்த வசிக்கக்கூடிய ஊர் அவங்க வெளிநாடாகவே மாறிடும். அவங்க அடையாளமும் அதே மாறிடும். அவங்க அந்த நாட்டோட குடிமகனாக மாறிடுவாங்க. அந்த சிட்டிசன்ஷிப் வாங்குகிற அமைப்பு 4-12 தொடர்பு இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அழகாக எடுக்கலாம். புரியுதுங்களா?
ஸோ இந்த மாதிரி கிளாஸஸில் நிறையா ஜாதகம் போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா அந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப தரவாகிடும். அதுக்காக தான் நான் நிறையா நியூ நியூ கான்செப்ட்ஸ்லாம் எடுத்து ஒவ்வொரு கிளாஸஸ் எடுத்தாலும் கூட மாணவர்கள் ஏற்கனவே படித்த மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது புதிய மாணவர்களாக இருக்கட்டும், ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் கொண்டவர்கள் எல்லாருமே அந்த ரிசர்ச் கிளாஸில் கலந்துக்கும் போது தான் ஏன் ஒரு ஜாதகத்துக்கு இந்த அமைப்பு வேலை செய்யுது, இன்னொரு ஜாதகத்துக்கு இந்த ரூல் வேலை செய்யாமல் போகுது, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு அமைப்பை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற டெக்னிக்ஸை ஷார்ட்கட்டாகவும் டீட்டெயிலாகவும் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது அமைப்புகளை நான் இந்த ரிசர்ச் கிளாஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த கிளாஸோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கை. இதுக்கு வந்து விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புன்னு சொல்லுவோம். ஸோ இது ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த மாதம் ஏப்ரல் மாதம் தமிழ் நியூ இயர் அப்போ சித்திரை 1 அன்னைக்கு 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடக்க போகுது. காலை 10 மணியிலிருந்து 1 PM வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா நான் எடுக்கிற கிளாஸ்லேயே இதுதான் மிக குறைந்த கட்டணம், 500 ரூபாய் மட்டுமே. ஏன் இவ்வளோ லோ காஸ்ட்டில் பண்ணுறோன்னா இதில் நிறைய பழைய மாணவர்களும் வருவாங்க, புதிய மாணவர்களும் வருவாங்க. நிறைய ரிசர்ச் பண்ணணுங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். அதனால தான் லோ ஃபீஸில் இந்த மாதிரி ரிசர்ச் கிளாஸ் நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தமான பல்வேறு விதமான விஷயங்களை அதில் நம்ம ரிசர்ச் பண்ணுவோம். யார் வெளிநாட்டுக்கு போய் அங்கே நோயால் பாதிக்கப்படுவாங்க, வெளிநாட்டில் போய் சில பேருக்கு சிறை வாழ்க்கை வந்துடும், அங்கே போய் தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அது வெளிநாட்டுக்கு போயிட்டு மனைவியை கூட்டிகிட்டு போக முடியாமல் கஷ்டப்படுவாங்க. வெளிநாட்டில் போய் போலீஸ் கேஸ் ஆகும். வெளிநாடு போயிட்டு மறுபடியும் சொந்த ஊருக்கு வர முடியாமல் கஷ்டப்படுவாங்க. சில பேருக்கு விசா ப்ராசஸ் முடியும், மறுபடியும் விசாக்காக ட்ரை பண்ணும்போது தாமதமாகிக்கிட்டே இருக்கும். அங்கே போய் கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் சும்மா இருப்பாங்க, பார்ட் டைம் வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தமாக ப்ராக்டிக்கலாக நடைமுறை வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்களோ அத்தனை விஷயங்களையும் நம்ம இந்த கிளாஸில் ரிசர்ச் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒரு அருமையான வகுப்பு. இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த டாபிக் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாரும் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். பேசிக்கான ஒரு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருந்தால் போதும், இது ஈஸியாக நான் உங்களுக்கு புரிய வச்சுருவேன். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.